அம்பையில் பொருட்காட்சி போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். பசங்க 4 பேர் ப்ளஸ் ஒரு குட்டீஸ், மொத்தம் 5 பேர் போயிருந்தோம். பார்க்க என்னமோ எல்லாமே அழகாக சூப்பராக ட்ரெயினு, அந்த ஏர் பலூனு எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, எல்லாம் ஒரு 40 ரூபா 50 ரூபா இருந்துச்சு முன்னாடி, இப்போ 70 ரூபா ஆக்கிட்டாங்க. பசங்களும் ஏதாவது ஒன்று ரெண்டில் விளையாடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருந்தோம். ஆனால் பார்த்த எல்லாத்துலேயும் விளையாடணும்னு சொல்லிட்டாங்க. இந்த பாலில் குட்டீஸ் நல்லா விளையாண்டுச்சு. அடுத்து ஏர் பலூனில் எல்லாம் விளையாண்டாங்க பசங்க. 70 70 ரூபா டிக்கெட்டு. அடுத்து இந்த புக்ஸு ஒரு பக்கம் போட்டிருந்தாங்க. அடுத்து 20 ரூபா, எதை எடுத்தாலும் 20 ரூபான்னு சொல்லி பொருள் போட்டிருந்தாங்க ஒரு பக்கம். கம்மல், வளையல் எல்லாம் இருந்துச்சு, பொட்டு. அடுத்து இந்த பக்கம் அண்ணா வந்து பேர் எழுதுறது, கீச்செயினில் பேர் எழுதுறது, பேர் ஒட்டி கொடுக்கறது, இது நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா அப்படின்னாங்க. உடனே அதுக்குள்ளே போய் பார்த்தோம், விளையாட்டு பொருள் எல்லாம் வச்சுருந்தாங்க. கடைசியில் சைடில் ஹேண்ட்பேக் இருந்துச்சு. அதை போய் என்னென்னு கேட்டால் கடைசியில் அது 250 ரூபாயாம். அடுத்து கப்பல் பக்கம் வந்தோம். இதுவும் 70 ரூபா ஒரு ஆளுக்கு. ஆனால் நல்லா பெருசாகவும் நல்லா ரொம்ப வேகமாகவும் ஆடுனுச்சு. அடுத்து சோட்டா பீம் காரு சில்ட்ரன்ஸுக்கு. அடுத்து 3D ghost house, 3D house, ghost house தனித்தனியாக இருந்துச்சு. அதுவும் 70 ரூபா ஒரு டிக்கெட்டு. அடுத்து அங்கே மேலே வந்து பெரிய ஆளுங்களுக்கு பெரிய ட்ரெயின், இது சின்ன மினி ட்ரெயின். அடுத்து ஒரு பக்கம் என்னடா அந்த அக்கா ஐஸ்கிரீம் மாதிரி கொடுக்குறாங்களோ என்னென்னு பார்த்தேன். கடைசியில் அது ஜிகர்தண்டா. பரவாயில்ல, டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. அடுத்து நம்ம அண்ணாச்சியோட பஞ்சு மிட்டாய். நல்லா வீடியோ எடுக்க தெரிஞ்ச உடனே நல்லா நார்மலோட பெருசாகவே உருட்டி தந்தார். கலர் பொடிலாம் சேர்க்கக்கூடாதுன்னொடனே ஒயிட்டு பஞ்சு மிட்டாய் தான் நல்லாவே இருந்துச்சு. அடுத்து விளையாட்டு பக்கம் வந்தோம். இந்த பந்து உருட்டி விட்டு நம்பரை 6 பந்து தருவாங்க. 6 நம்பரோட டோட்டல் படி நமக்கு கிஃப்ட் பொருள் தருவாங்க. கடைசியில் எங்களுக்கு கூட விழுந்துச்சு. கடைசியில் அந்த பந்து வச்சுருக்க கூடயும் சேர்த்து கொண்டு போக பார்த்தோமா, அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டாங்க. அந்த விளையாட்டு நம்பருக்குள்ள பொருட்களை பார்த்துக்கோங்க. LED TV, எல்லாம். அடுத்து பானிபூரி. வெளியில் 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்குறது என்ன கொஞ்சம் உள்ள 40 ரூபா 60 ரூபா பானிபூரி. அடுத்து அப்பளம், பெரிய அப்பளம் 60 ரூபா. நாங்கள் போயிருக்க டைம் கரெக்டாக அப்பளம் காலி ஆயிடுச்சு, வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. சரி பானிபூரி வாங்கி சாப்பிட்டோம். அடுத்து பிள்ளைங்க விளையாடுற ஸ்கிப். அடுத்து பசங்க தண்ணியில் விளையாடுற போட்டிங் நல்லாவே விளையாண்டாங்க. என்ன பசங்க விளையாடல, நம்மளும் சின்ன வயசில் விளையாண்ட ஞாபகம் வந்துச்சு. பெரிய பசங்க ஆடையில் சின்ன பசங்களையும் அவங்க கூட உட்கார வச்சாச்சு. ரொம்ப சின்ன பசங்களுக்கு சும்மா ஓரமாக வச்சு கொடுத்தோன்னு சொன்னால் கொஞ்சம் 5 நிமிஷம் வீடியோக்காண்டி உட்கார வச்சாச்சு. அவங்க விளையாடலை. என்ன ஒன்றே ஒன்று 70 ரூபா டிக்கெட் வாங்கினாலும் இந்த இவ்வளோ நேரம் தான் இருக்கணும் அப்படின்னு யாரையும் எந்திரிச்சு போக சொல்லலை. மற்றபடி பசங்க நம்ம அம்பையில் ஆர்ச்சிக்கு பக்கத்தில் அரோமா ஸ்கூல் கிரவுண்டில் மெயின் ரோட்டில் போட்டிருந்தாங்க. கடைசியாக பெரிய ராட்டினத்துக்கிட்ட வந்தோம். அதுவும் சுற்றிட்டு கிளம்பியாச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. என்ன ஒன்று செலவு மட்டும் அதிகமாக ஆச்சு.